போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டாளி மக்கள் பயங்கரமா இதுக்காக போராட்டம் பண்றாங்க. இந்த முறையாவது நம்ம டெல்லியில போய் பேசி, நம்ம பாரத பிரதமர் இருக்கிறாங்க மோடி ஐயா கிட்ட போய் பேசி வாங்கிட்டு வரலான்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா தண்ணீர் வந்து Dharmapuri காவிரி உபரிநீர் திட்டம், அதை ஒண்ணு பண்ணா போதும், இந்த மாவட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கும். அதை இவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. எவ்வளவோ கேட்டு பார்த்தாச்சு, தண்ணி இல்ல தண்ணி இல்ல, இதுவரை எவ்வளவு கத்தி பார்த்துட்டோம், அவங்க காதுலே விழல. நம்ம வந்து இந்த திட்டத்தை கொண்டு வரதான் என்னுடைய வேலை. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் எத்தனையோ முறை பாக்குறேன். பார்க்கும்போதெல்லாம் கஷ்டமா இருக்கு. தண்ணி இல்லைன்னு கேட்கறதே, ஒரு தண்ணி இல்லாம எப்படி ஒரு குடும்பம் நடக்க முடியும்? அந்த தண்ணி பிரச்சனையும் வேலை வாய்ப்பு பிரச்சனை, யாருக்குமே வேலை இல்லைங்கிறாங்க. பொம்பளை எவ்வளவு பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆம்பளை பசங்க வெளியூர் போறாங்க, பொம்பளை பசங்க குறிப்பா இங்கே தங்கிடுறாங்க, அவங்களுக்கும் வேலை கேட்கறாங்க. முதல்ல பொம்பளை பசங்களுக்கும் ஒரு வேலை கொடுக்கணும், இளைஞர்களுக்கும் நல்ல வேலை கொடுக்கணும்னா Dharmapuri யில ஒரு வேலை தொழிற்சாலைகள் அமைக்கணும். இது ரெண்டு தான் என்னுடைய முக்கியமான வேலையா நான் நினைக்கிறேன். Dharmapuri காவிரி உபரிநீர் திட்டமும் வேலை வாய்ப்பு பண்றது, அது ரெண்டுத்துக்காக கண்டிப்பா நான் போராடுவேன், பேசுவேன். நம்ம மக்களுக்காக இதை விட என்ன பெரிய வேலை அதான் செய்யணும். அதுக்காக தான் நான் வாய்ப்பு கேட்கிறேமா. மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த திட்டங்களை கண்டிப்பா செய்து கொடுக்கறதுக்கு நூறு சதவீதம் உழைப்பேன்னு நான் உறுதியா சொல்றேம்மா. நன்றிம்மா. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அது உங்களை வீடு தேடி வந்த ஒரு நல்ல திட்டம். அதே போல மருத்துவக் கல்லூரி, அரசு Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி, இந்த சின்ன ஹாஸ்பிட்டலா இருக்குது. நீங்க இப்ப போயிருப்பீங்க, எவ்வளவு பெருசா இருக்கு. நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாம் அங்க போய் பாத்துக்கிறோம், பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் பாக்குறாங்க. அப்புறம் ரயில்வே திட்டம், நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தாம்மா, மறக்காதீங்க மாம்பழ சின்னம். உங்க பூத் இருக்கு இல்லையா, வாக்கு சாவடிக்கு போவீங்க, காலையிலே கொஞ்சம் போயிடுங்க. வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. அதுல வந்து ஃபர்ஸ்ட் முதல் முதல் ரெண்டு மிஷின் இருக்கும், இது மாதிரி ரெண்டு மிஷின் இருக்கும். முதல் மிஷின்லயே ஆறாவது நம்பர், நம்பர் ஆறுன்னு போட்டிருக்கும். அதுல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும், போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்துக்கு எதிர்க்க இருக்க பட்டனை நீங்க அமுத்தணும். நல்லா பாருங்க, தெரியலன்னா கரெக்டா கேட்டுங்க. இந்த பட்டன்ல சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு செலுத்தினதா அர்த்தம். வேற யாராட்ட சொன்னீங்கன்னா அவங்க அவங்க ஓட்டை போட்டு போயிடுவாங்க. பட்டன்ல சத்தம் வரும், நீங்க அமுத்துங்க. மாம்பழ சின்னத்துக்கு நேர இருக்க பட்டன், மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஏதாவது வாக்கு போட்டாதான் நம்ம பசங்களுக்காக ஏதாவது நல்லது பண்ண முடியும். மத்தவங்களுக்கு எல்லாம் போட்டுட்டா அவங்க யாரும் எதுவும் பண்ண போறது இல்லை, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஓட்டு தான் நம்ம பசங்களோட எதிர்காலத்திற்கான ஓட்டு. அவங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை, அவங்க நல்ல குடிக்க சுத்தமான குடித்தண்ணீர், இதை செய்வதற்கு மாம்பழ சின்னத்துக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்க தான் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், சரியாம்மா? நமது சின்னம்மா மாம்பழம்.
மகேந்திரமங்கலம் சுகாதாரத்துறை சுகாதார இது இல்லைங்க. ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து போனால் ரெண்டு கிலோமீட்டர் போகணும்.
ஆமா ஆமா, அது அது எவ்வளவு?
எங்களுக்கு பஸ்ஸு நிற்கிறதில்ல வீராசனூரில், அது நிறுத்தணும். ஆ தண்ணிக்கு குறை, இதெல்லாம் பண்ணணும் நீங்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ.
அரசு ஆரம்ப சுகாதார நிலையம்னா பாப்புலேஷன் எவ்வளவு இருக்கு?
இங்கேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கம்
அது அது வந்து அந்த ரேடியஸ்ல எவ்வளவு பேர் இருக்கணும் அது பார்ப்பாங்க. ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமையணும்னா அதை சுத்தி இருக்கிற ரேடியஸ்ல இவ்வளவு இவ்வளவு பேர் இருந்தாதான் போடுவாங்க. அது என்னன்னு பார்த்துட்டு செய்யணும், சரியா?
எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், பார்த்து.
ஆ, பஸ் வசதி அது வந்து கண்டிப்பா அரசாங்கம் பண்ணணும். அது வந்து பண்ணியாகணும். அது நான் கேட்கிறேன்.